இல்லை நீங்கள் கேளுங்கன்னாரு. நான் மனசுக்குள்ள ஒரு முடிவு பண்ணிட்டேன், நீங்க என்ன கதை சொல்ல போறீங்க, எவ்வளவு சூப்பரா சொன்னாலும் நல்லா இல்லைன்னு சொல்லிடுவோம். கதை சொன்னாரு சொன்னாரு, சொல்ல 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 சூப்பரா எனக்கு அப்படியே எனக்கு மனக்கு என்னுடைய கற்பனையில வந்து தியேட்டர்ல இந்த இடத்துல கிளாப்ஸ் வருது, இந்த இடத்துல கைதட்டல் வருதுன்னு வண்டி ஓடிட்டே இருக்குது.
30 வருஷமா கட்சியில் இருக்கிறவன் நானு. முந்தா நேரத்து வந்து கட்சியில சேர்ந்து கட்சிக்கு போற கையை வச்சா என்னடா அர்த்தம்?
அட வேறப்பா சண்டை போட்டுக்கிறீங்க.
அதுக்காக அவன் உரிமையை எப்படி நான் விட்டு கொடுக்க முடியும்? இவனையெல்லாம் கட்சியில வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணுங்க.
அதுக்குல்லப்பா இப்ப என்னமோ பேசிட்டு இருந்த மாதிரி என்னது?
என்னடா
சண்டை போட்டது மறந்து போச்சுங்க.
தகராறுல விட்டு அடிச்சுட்டுங்க.
ஓஹோ, சண்டை போட்டா அப்ப பழசெல்லாம் மறந்து போயிருமா? அப்ப ஜனங்களுக்குள்ள நாமளே சண்டையை மூட்டி விட்டோம்னா நாம செஞ்ச தப்பையெல்லாம் ஜனங்க மறந்துடுவானுங்க, நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவானுங்க. ஐயா அட ஏனப்ப எந்திரிங்க.
அண்ணா கசக்கி போடுறது ஒரு ஆளுக்கு அன்ற வரல அரசியல் தத்துவத்தையே சொல்லிட்டீங்கண்ணா.